வணக்கம், நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்னுடைய எழுத்து வந்து ஏல வருது, இதுக்கான பலன்கள் என்னன்னு சொல்லுங்க சாமி அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுதான் பார்க்க போகிறோம். ஏ அப்படிங்கிற எழுத்து வர்றவங்களுக்கு என்னென்ன மாதிரியான குணாதிசயம் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நீங்கள் யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நியூமராலஜி படி 1 அப்படின்னு வரும். இந்த 1 எண்ணுக்குடைய கிரகம் வந்து சூரியன். சூரியனுடைய காரகம் இந்த ஏ அப்படிங்கிற எழுத்து உள்ளவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சூரியன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியத்தை எப்படியும் முடிக்கணும் அப்படிங்கிற வைராக்கிய சிந்தனை பெற்றவங்க, வேகமாக கோப குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க இந்த ஏ அப்படிங்கிற எழுத்துல வர்றவங்க. அதே போல நிறைய பேர்கிட்ட அவங்களால வேகமாக பழகிட முடியாது. சில குறிப்பிட்ட பேர்கிட்ட தான் பழகுவாங்க. இந்த குறிப்பிட்ட பேர்கிட்டையும் அவங்க மனதில் உள்ள எல்லா விஷயங்களையும் வெளிப்படுத்திடுவாங்க. எதையுமே மனசுல வச்சுக்கிடவே மாட்டாங்க. ஏ அப்படிங்கிற பேர் உள்ளவங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்களிலும் அல்லது ஆன்மீக சார்ந்த விஷயங்களிலும் அதிகமாக நாட்டம் இருக்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் அதிகமான உதவிகள் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா மனைவி, குழந்தைகள், சகோதர சகோதரர்கள் மேல ரொம்ப ரொம்ப பிரியம் உள்ளவர். ஒரு சின்ன குறையை கூட அவரால் தாங்கிக்க முடியாது. யாராவது ஒருத்தங்க ஏதாவது கோபமாக திட்டி விட்டாலோ அல்லது அவங்க சொன்னபடி கேட்கல அப்படின்னாலோ அவங்களுக்கு மனதில் ரொம்ப வந்து தாங்க முடியாத எண்ண அமைப்புகள் அவங்களுக்கு இருக்கும். அதே போல முகப்பொலிவு, பேச்சு வல்லமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க என்ன பேசுறாங்க என்ன அப்படிங்கிறத பார்க்குறப்போ மக்களுக்கு அவங்க மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அதே போல ஏ அப்படிங்கிற எழுத்து வரக்கூடிய நபர்களுக்கு வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், அதை புண்ணிய காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நன்மையோ அவங்களால முடிந்த அளவு ஏதாவது உதவியோ செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ஏ என்ற எழுத்து சூரியனுடைய எழுத்து, அதனால கொஞ்சம் கோவக்காரங்களா இருப்பாங்க. ஏன்னு எழுத்து வர்றவங்கலாம் ஏதாவது ஒரு விஷயம் தாமதப்பட்டா அவங்களால தாங்க முடியாது. வேகமாக செய்ய வேண்டும், எல்லா விஷயத்தையுமே நம்ம வேகமாக ரொம்ப ஃபாஸ்டா எல்லா ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நிறைய கலைகளை கத்துக்கிடணும், கலை சம்பந்தமான அறிவு ரொம்ப இருக்கும் அவங்களுக்கு. எதையுமே புதுமையா செய்யணும், கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறையில ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏமாற்றுவது அவங்களுக்கு பிடிக்காது. யாராவது ஒருத்தவங்க நம்மளை ஏமாற்றுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவங்க மேல ரொம்ப கோவப்பட்டு அவங்கள்ட்ட அடுத்து பேசாத அளவுக்கு அவங்க வந்து மூர்க்கத்தனமாக ஆகக்கூடியவங்களா இருப்பாங்க. கேள்வி கேட்கும் சிந்தனை ரொம்ப அதிகமா இருக்கும். ஏதாவது ஒண்ணு யாராவது ஏதாவது சொன்னா அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு குறுக்கு கேள்விகள் கேட்பாங்க. அது நல்ல விஷயம். ஏன்னா அப்படி கேட்டு அவங்க ஞானத்தை பெறுவாங்க.
குறிப்பாக ஏல இருக்கவங்களுக்குலாம் ஞானம், அறிவு, திறமை இருக்கும். தொழிற்ஸ்தான அமைப்புகள் பொதுவாக பார்த்தா ஒரு தொழிலில் அவங்க இருக்க மாட்டாங்க. ஏ அப்படிங்கிறவங்க இது ஒரு பொதுவான பலன். தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தா 2-3 தொழிலோ அல்லது குறைஞ்சது 2 தொழிலோ அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஏதாவது புதிதாக செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஏல உள்ளவங்களுக்கு ஆகாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்னரா யாரு கூடயும் சேரக்கூடாது. நட்பு வந்து ரொம்ப நன்மையை தராது. நண்பர்களுக்கு இவங்க உதவி செய்வாங்க, ஆனால் நண்பர்களால் இந்த ஏ அப்படிங்கிற பேர் உள்ளவங்களுக்கு உதவிகள் ஏற்படாது. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஏன்னு யாராவது பேர் இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இறைவன் நன்மையை தரணும், ரொம்ப ரொம்ப அவங்க வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நன்றி.